ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாட்களாக இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனையும் சிவனையும் நான் மனதார வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த அடுத்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டமாக இருக்க போதா, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேற போதான்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ரிஷபம் காலபுருஷனின் இரண்டாவது வீடுங்க. ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் ஆவார். இந்த ராசியில் பிறந்தவங்க நடுத்தர உயரம், முகத்தில் பிரகாசம், கண்களில் கூர்மை, கோரையான முடி, சற்று அகன்ற நெற்றி, உறுதியான பற்கள், தடித்த மூக்கு, அகன்ற காது, அழகான வயிறு உடையவங்க. பெண்களுக்கு உருண்டையான முகம், சுருண்ட கேசம், கவர்ச்சியான பிரகாசமான கண்கள், விரிந்த இமை பகுதி, நேர்த்தியான பற்கள், அழகான கழுத்து, அழகான பாதம் மற்றும் உடல் உறுதி கொண்டவங்களா இருப்பாங்க. சின்னம் காளைங்கிறதால இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுப்புடன் செஞ்சு முடிப்பாங்க. இயற்கையாகவே சாதுவான குணத்தை கொண்டிருப்பாங்க. ஆனால் சண்டைன்னு வந்துட்டா இவங்களை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். இவங்களை நம்பி எந்த விஷயத்தை ஒப்படைச்சாலுமே அதில் தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக இருந்து செஞ்சு முடிப்பாங்க. இவங்க சுயநலம் இல்லாதவங்க. இவங்க நிதானமாக செயல்பட போகிறவங்க. நேர்த்தியான போக்கு இவங்க கிட்ட காணப்படும். யதார்த்தமான சிந்தனையுடன் செயல்படுவாங்க. இவங்க பேச்சில் உண்மை இருக்கும் எப்பவுமே. இனிமையான குணமும் சகிப்புத்தன்மையும் சாதிக்கும் குணமும் இவங்களோட சிறப்புத்தன்மை. இவங்க பொருளாசை உடையவங்க இருந்தாலும் நியாயமான வழியில பொருளை தேடுவாங்க. பாசம் மிக்கவங்க, ஆனால் விட்டு கொடுக்கும் தன்மை உடையவங்க. இரு உணவுல அதிக விருப்பம் உள்ளவங்களா இருப்பாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிறது தங்க காரியங்களை செவ்வனே செய்வாங்க. எப்பவுமே எதுக்குமே கலங்காத மனம் கொண்டவங்க. தாயுடன் அன்போடும் இருக்கும் இவங்க தந்தையோட பகைமையா இருப்பாங்க. இவங்க யாருக்காகவும் உண்மையை மறைக்க மாட்டாங்க. குடும்பத்தின் கௌரவத்துக்காக பாடுபடுறவங்களா இருப்பாங்க. குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக செயல்படுறவங்களாவும் இருப்பாங்க. இவங்க வண்டி வாகனங்களுடன் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் இருப்பாங்க. இவங்களுடைய சுகபோகங்களில் குறைவே இருக்காது. அடுத்த ஏழு நாட்களுடைய ராசி பலனை உங்களுக்கு பார்க்கும்போது பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடாகும். திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பழைய கடன்கள்லாம் தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்பட போதுங்க. உறவினர் நண்பர் வீட்டு விசேஷங்களை முன்னின்னு நடத்துவீங்க. பிள்ளைகள் பிடிவாதமாக இருந்தாலும் கூடுமானவரை விட்டு பிடிச்சு செல்றது தான் நல்லது. பிள்ளைகள் வழியில் செலவுகளும் ஏற்படக்கூடுங்க. வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். அதுக்கேற்ற ஆதாயமும் கிடைக்க போதுங்க. இருந்தாலும் உற்சாகமான பணிகளில் ஈடுபடுவீங்க.
நிர்வாகத்தினர் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள்லாம் எதையும் இப்போது எடுக்க வேண்டாங்க. அவசியம் முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அனுபவம் உள்ளவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் வாரங்க இது. வேலைக்கு செல்றவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். மேலும் குருவின் அஞ்சாம் பார்வையால் ஏழாம் இடம் பலம் பெறுதுங்க. திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்ற திசையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும். இருந்தாலும் மூன்றாம் இடத்துல குரு, நான்காம் இடத்துல கேதுவும், ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும், ஆறில் பன்னெண்டாம் இட செவ்வாயும் இருக்கிறது சாதகமான அமைப்புங்க. ராசிநாதன் கோணம் ஏறி உங்கள் லாபஸ்தானத்தை பார்வையிடுறதால கலை தொழில், மீடியா தொழிலில் உள்ளவங்களுக்கு சில புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் கூட அதுக்கேற்ற வருமானம் வந்து சேரும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாங்க. வேலை மாற்றத்தால் இடமாற்றங்கள் நிகழலாம். சனியின் வக்கர அமைப்பினால உங்கள் திட்டங்களை நீங்களே அடிக்கடி மாற்றி கொள்ளும்படி நேரலாம். அஞ்சு ஒம்பது இடங்களை அதிசார குரு பார்த்தா கஷ்டங்கள் வந்தாலுமே விமோச்சனங்கள் கிடைச்சிரும். ஆறில் செவ்வாய் இருக்கிறதால தைரியம் கூடுங்க. வெற்றி வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். நீங்கள் கொஞ்சம் எதில் கவனமாக இருக்கணும்னா வாகனங்களை நன்கு பராமரிக்கணும். அவ்வ அவ்வப்போது பழுது ஏற்பட்டு செலவு, மன உளைச்சல் ஏற்படும். யாரோடையுமே கருத்து வேறுபாடு வேண்டாங்க. அரசியல் வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு மிகவும் எச்சரிக்கையோடு நடந்துக்கணும். வெற்றி வர்றது போல ஏமாற்றங்களும் வருங்க. கவனமாக இருங்க. மேலும் இந்த வாரம் ரொம்ப நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சிரமமான நிலை உண்டாகுங்க. சில இடங்களில் சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல்லாம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடுமாற்றமாக தாங்க நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலை அதிகரிக்கும். புதிய தொழிலில் தைரியத்தோடு ஈடுபடலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கி குதூகலம் அதிகரிக்கிற வாரங்க இது. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாக போதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் மக்களின் வேலை திறமை மதிப்பு மரியாதையும் கொண்டு வருங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெற நிலை உருவாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலை விரிவு செய்வதற்கான தகுந்த வாரம் இந்த வாரம். குடும்பத்தில் இருந்த குழப்பமெல்லாம் விலக போதுங்க. பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாக போகுது. பெரியோர்களின் அன்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்க அக்கறையோட பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. கலைத்துறையினர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைத்து சிறப்பு அடைவாங்க. புதிய முதலீடுகளில் மிக தைரியமாக இறங்கலாம் நீங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சிறப்பும் பொறுப்பும் கலந்த பலன்களை கொண்டு வர போதுங்க. குரு ரெண்டில் இருக்கிறதால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரப்போகுது. நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை சாமர்த்தியமாக செய்யணும். இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக அலுப்பு பார்க்காம கூட பாடுபட வேண்டியதாக இருக்கும். பண விஷயத்தில் மிக கெட்டிக்காரத்தனமாக நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் செலுத்துவீங்க.
எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேருங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களும் நடந்தேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தடங்கள் இல்லாமல் எதையுமே செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல போறீங்க. தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கவலை எல்லாம் அகலுங்க. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பெரியவர்கள் மூலமாக உதவிகள்லாம் கிடைக்குங்க. கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்கள்லையுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அரசியல்வாதிகளுக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கள் இல்லாமல் நல்லா படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலமாக கல்விக்கான உதவிகள்லாம் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்க போகுது. மேலும் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாக போகுது. பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள்லாம் மீண்டும் வந்து சேர போகிறாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்க போதுங்க. பிள்ளைங்கள் கல்வி பற்றிய சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் மரியாதை கூட போகுது. சூரியனால் உடல்நிலையில பாதிப்பு உண்டாகலாங்க. குரு பார்வையால் நோய் நொடி வம்பு வழக்குகள்லாம் உங்களை நெருங்காது. குடும்ப தொழில் உத்தியோகத்தில் அமைதியான நிலை இருக்கும். எதிர்பார்த்த பணவரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ரொம்ப நாளாக பெண் தேடி அலைஞ்சவங்களுக்கு திருமணம் உறுதியாகி அதன் காரணமாக மகிழ்ச்சி இல்லத்தில் மிதக்க போகிறீங்க. நீண்ட நாட்களான கனவுகள்லாம் நனவாக போகுது. வாலிபர்கள் தோழர் தோழிகளுடன் பொது சேவைகளில் ஈடுபடுவீங்க. புதிய வாகனத்தை வாங்கும் முயற்சிகள்லாம் தள்ளி போடுறது நல்லதுங்க. நீங்கள் காட்டும் உண்மையான அன்பு கண்டு உறவுகள்லாம் மகிழ்ச்சி கொள்வாங்க. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்கள் பணியிடத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அதிகாரிகள் உதவியோட சமாளிச்சிருவீங்க. ஒருவருக்கொருவர் எவ்வளவு அனுசரித்து போனாலும் கூட வீட்டில் ஏற்படும் சிறு சச்சரவுகளை சமாளிக்க முடியாமல் போகலாங்க. மேலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பல வழிகள்லையுமே அதிக தனவரவு ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரப்போகுது. ஊரில் உள்ள பெரிய மனுஷங்களோட இனிய நட்பால் உங்களுக்கு வளமான எதிர்காலம், வாழ்க்கைக்கு முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வோட கூடிய இடமாற்றங்கள்லாம் ஏற்படலாங்க. அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரியும் நிலை ஏற்படலாம். பெற்றோர்கள், உற்றார் உறவினர் எல்லாருமே உங்கள் அசாத்திய தொழில் திறமைகளை கண்டு பொறாம கொள்ள போகிறாங்க. உங்களோட தீரமிக்க செயல்களால் அனைவரின் பாராட்டையும் பெற போகிறீங்க. நீங்கள் கையில் எடுக்கும் காரியங்கள் எல்லாமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்க போதுங்க. மேலும் எதிர்பாராத சந்திப்புகள்லாம் உண்டாக போதுங்க. திடீர் செலவு உண்டாகலாம். முக்கிய பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடுங்க. தேவையான பொருட்களை வாங்க போகிறீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்க போகிறீங்க. மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கூடுங்க. குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபமெல்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. புதன் வரவை இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் குருவால உங்கள் நிலை உயரப்போகுது. குடும்பத்தில் நெருக்கடியெல்லாம் விலகுங்க. வேலையில் நிம்மதி உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க போகுது. தொழில் முன்னேற்றம் அடையுங்க. மிருக சிரிஷம் ஒன்று ரெண்டு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் எறும்பு போன்ற உங்கள் வேகமான சுறுசுறுப்பு மிக்க பணிகளை திறமைகளை வெளிக்காட்டி அதிகாரிகள் அன்பையும் பாராட்டையும் பெற போறீங்க.
எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து எதிர்பார்த்தபடி தனவரவு தாராளமாக இருக்குங்க. அரசாங்கத்திடமிருந்து வேலை விஷயமா தகவல்கள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. நண்பர்களோட பெரிய பெரிய மால்களுக்கெல்லாம் போய் மனமகிழ்ச்சி பெருக உண்டு மகிழ்ந்த காலமெல்லாம் கனவாக தெரிய போகுதுங்க. வீட்டின் சமையல் உறவுகளின் இல்ல விருந்து உபசாரங்களுக்கு கலந்து கொண்ட ஒரு திருப்தியை தரப்போகுது. வீட்டில் நடக்க இருந்த திருமணம் தடை தாமதங்களுக்கு பிறகு மகிழ்ச்சிகரமாக சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்று சுப விரயங்கள்லாம் அதிகரிக்க போகுதுங்க. மேலும் நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. வாழ்க்கையில் முன்னேற அக்கறை காட்ட போகிறீங்க. மனத்துணிவு அதிகரிக்க போதுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. செவ்வாயும் புதனும் இந்த வாரத்தை அதிர்ஷ்ட வாரமாக மாற்ற போகிறாங்க. வர வேண்டிய பணமெல்லாம் வசூல் வந்து சேருங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் நடந்தேற போகுது. வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தமெல்லாம் கிடைக்குங்க. புதிய சொத்து சேரப்போகுது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.